என்ன என்ன செய்தி அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆதாரம் எல்லா ஆதாரத்தையும் நீ கேட்டார் அண்மையில கூட ஐயா கருணாநிதி அவர்கள் அரசு ஐயா காப்பா ரவாணன் ஐயா இன்குலாப் போன்ற எண்ணற்ற எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்களை எல்லாம் நீங்க அரசுடைய மேயிறீங்க ஏன் பெரியார்கள் ஆதாரமா எடுத்து எடுத்து காணொலிகளை போடுறோம் அப்புறம் பொய் பொயின்னா

அதாவது இஸ்லாமியர்கள் கிறித்தவர்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள் நமக்குங்கிறது யார் யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதானே உங்க கோட்பாடு சமவர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதானே சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மிடம் அது எங்க அந்த எந்த இனம் எந்த இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடியை தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்டு அது யாரும் உங்கள கீழானவையார் யாருன்னு சொல்லுவோம் அம்பேத்கர் மாதிரி எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி கீழானவர் அதை யாரு இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய தான் இந்த திமுக தான் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்னு சொல்ற கிறித்தவ இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றதை எப்படி இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு சொன்னதை எப்படி எடுக்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதி இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிடுச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல பேர்ல பேசுறதா இன துவேசம் இன எதிரிகள் யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்துக்கு எதிரினா யாரு திராவிடன் யாரு திராவிடர் அது எப்படி தமிழர் இல்லாத இங்கேயுமே ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு இல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவ்வை அறிவு மூதாட்டி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது உலகிலே ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்திருக்கான் வள்ளுவன் உலகம் முறை கொண்டாடிட்டு இருக்கும் போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எல்லாம் குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதையெல்லாம் நீங்க கூப்பைங்கிறீங்க வாழ்வன் ஒரு முட்டாப்பைய கம்பன் ஒரு முட்டாப்பைய அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி இதை இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் பாரு ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே இருந்த வான்புரல் வான்புகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இழந்த ஒரு பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை போல புரட்டு போய் வச்சு தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீ எங்களை முட்டால் ஒன்றுமே படிக்கல அவன் முட்டால் திருக்குறள் திருவள்ளுவே ஒரு முட்டால் அப்படின்னா நீ ஏறு எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒரு இருக்க ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யாரு முதல் அவன் ஆகப்பெரும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறான் அவன் உலக பொதுமைக்கான சித்தாண்டவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக பொதுமைக்க சொல்லுங்க உலக பொதுமைக்க இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காற்று மிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமக்கும் எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியன்ல தானே இந்த சனியின்ல தானே பேசுனீங்க அப்பா எந்த கோட்பாடு உறுதியானதா இருந்தது ஆளார என்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் மறைச்சி வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்தாரேன் ஆதாரம் இப்ப நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல நாங்க என் பிள்ளை வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்க அரசுடமே ஆக்கிட்டு சரியான ஆண்முக்கு ரெண்ட்டு ஆதாரம் தரேன் எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டுன்னு எல்லாம் நசுக்கி தள்ளிட்டீங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்தன் எதிர்மிக்க முடியாது கருத்தியலாவோ அரசியலாவோ சும்மா வந்து பெயிட்டு கூடாது எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பார்ப்பன துல்கன் பார்ப்பன துல் பார்ப்பனி எதிரி துல்கனி எதிரி என்னை போய் நீ ஆர் எஸ் பிஜேபி சொல்லி கொடுக்குற இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் பேசிருக்காரா இல்லையா எழுதியிருக்காரு வேற நாட்டவர் எழுதிருக்காரு இதேதான் பிஜேபி சொல்றது இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் அதேதான் நீங்க சொல்றீங்க ஆர் எஸ் எஸ் பிஜேபி குரல் என் இன இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் சரி இஸ்லாமிய கிறித்தவன் யாரு நீங்க யாரு நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாம் கிறித்தவன் இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியா கொண்ட பூர்வியுடைய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாத அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன்னா அவனுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா இவங்கதான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப அந்த மொழிகள் நீங்க என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது

நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை பெரியாரு பேசினாரு பெரியாரு சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியும் பேசினாரு பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும் போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவா பெரியாருக்கு கொள்கை இருந்தார் இப்ப நான் கேக்குறது பதில் சொல்ல பெரியார பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுற நீங்க நீங்க என்ன செய்ய இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லலார் வைகுந்தரை தாண்டி

எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி தான் திராவிடம் திருட அது திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடங்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தன தான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தான் அண்ணா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லைன்னா என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீழப்பை விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் அரைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்து ரொம்ப தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேலா ஒருத்தருக எங்க பாட்டன் வா உச்சு தான் ஒண்ணுமே அவனுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்ப நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி ஆறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வழக்கறிஞர் தாத்தா வழக்கறிஞர் இவர் வழக்கறிஞர் யாரே எங்க பாட்டன் வா ஒரு தடவை நேர் நிக்கிறதுக்கு பல ஆயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த பிறப்பிலிருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பட்டவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்க தனர்கிற செக்கை இழுத்தவன் செக்கிழுத்த செம்மன் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிறைவட்டி எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படிச்சவனுக்கு வேலை பெரியாருக்கு எழுதுறாரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிவார்ஷி பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்கு சொல்றாங்க நீங்க சிபார்செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிவாஷ் கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டுல வச்சிருக்கீங்க இதை படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆளு ஒண்ணும் இல்ல எனக்கிட்டே சிவாஷ் கடிதம் எழுதனம்தான் இப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கீயா எதுக்கு வச்சிருக்கேன் எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வ விட நீங்க இங்க சிறந்தீங்க இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்தை அழிக்கா நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடின நீங்கள் அவெல்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுங்க போராளிகள் நீங்க வாரிசு தேடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க எதிர்த்து ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு இல்ல அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணாசன் சொல்றாரு நான் வந்ததுல இருந்து இந்த வந்ததுல இருந்து சரியா தானே போறேன்